இனிய வணக்கம் மேசம் பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி வணங்கிட்டு வீடியோ கொள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய மீசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை தயங்க மாட்டாங்க இந்த வீடியோ முழுமையாக மேசம் ராசிக்காரர்களுக்கானதுங்க மேசம் ராசிக்காரங்க முருகப்பெருமானின் அருளால் வாழ்க்கைய வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில முப்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாகக்கூடிய நவ பஞ்சம யோகத்தால நன்மை உண்டா இல்லை இந்த யோகத்தினால என்னென்ன பலன்கள் இவங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது எந்தெந்த விஷயத்துல இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவாக பார்க்க போகிறேங்க ஜோதிடத்துல கிரகங்களின் நகர்வை காண்பது முக்கியங்க ஏனா கிரகங்களின் மாற்றத்தால சூழ்நிலைகள் மாறுதுங்க கஷ்டப்படுறாங்க தொடர்ந்து கஷ்டப்பட மாட்டாங்க நிச்சயமா சூழ்நிலை மாறுங்க சாதாரணமாக கிரக பாதகமா மாறலாம் எல்லா கிரகங்களும் எப்போதும் ஆதரவா இருக்காதுங்க பாதிப்பும் தராது முப்பது ஆண்டுக்கு பிறகு ஒரே ராசியில் சூரியனும் சனி பகவானால நவ பஞ்சம ராஜயோகம் உருவாகியிருக்கு நவ அப்படின்னா ஒன்பது பாவங்க பஞ்ச என்ன ஐந்தாம் பாவங்க இந்த இரண்டு பாவங்களின் கிரக சக்தியே நவ பஞ்சம யோகங்க இதனால அதிர்ஷ்டம் பதவி நிதி வளம் ஆன்மீக உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க சூரியன் ஆட்சி சக்தி தலைமை புகழு அரசு தொடர்பான பலன்களை உங்களுக்கு இந்த யோகம் கொடுக்க போகுது சனி கர்ம பலன் கடின உழைப்பின் மூலமா முன்னேற்றம் நீதி நிலைத்தன்மை ஆகியவற்றை தரப்போறார் இவர்கள் ஒரே ராசியில சந்திக்கிறதுனால சோதனைகள் வந்தாலும் வாழ்க்கையை உயர்த்தும் வாய்ப்புகள் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்துல கன்னி ராசியில இந்த நிகழ்வு நடக்குதுங்க இது மேசன் ராசிக்கு ஆறாம் பாவம் சார்ந்த பலன்களை கொடுக்க போகுதுங்க இந்த காலகட்டத்தில் கடின உழைப்புக்கு பலன் நிச்சயமா கிடைக்குங்க அங்கீகாரம் உதவி கிடைக்காதவர்களுக்கு உயர்வான பதவி கிடைக்குங்க அரசாங்கம் அல்லது தனியார் துறையில உயர்ந்த பதவியோ சம்பள உயர்வோ உங்களுக்கு கிடைக்குங்க வேலை பலு அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு பேர் புகழ் மதிப்பெல்லாம் கூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க கடன் சுமை இருந்தாலும் அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் வருமானம் உயருங்க வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும் முதலீடுகளில் சிந்தித்து செயல்பட்டா நீண்ட கால நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க சனி சோதனை கொடுத்தாலும் சூரியன் அதை சாதனையாக்கும் சக்தியை கொடுப்பாருங்க மன வலிமை உடல் நலம் மேம்படும் உடற்பயிற்சி தியானம் செய்தால் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க வியாபாரம் செய்யறவங்களுக்கு புதிய கூட்டாளிகள் சந்தை நிலவரங்கள் வாடிக்கையாளர்கள் எல்லாம் கிடைக்க வாய்ப்பிருக்கு இருக்கு அரசாங்க ஒப்பந்தங்கள் பெரிய திட்டங்கள் எல்லாம் உங்க கைக்கு வர போகுது குடும்பத்துல இருந்த முரண்பாடுகள் சரியாக போகுதுங்க தந்தை வழி மூலமா உங்களுக்கு ஆதரவு கிடைக்க போகுது தம்பதிகளிடையே புரிதல் அதிகரிக்க போகுதுங்க சனி மற்றும் சூரியனின் சேர்க்கை ஆன்மீக மனப்போக்கை அதிகரிக்குங்க குருவின் பார்வை கிடைப்பதால தெய்வ அனுகிரகம் பெருகுங்க பித்ரு தர்பணம் செய்வது விருத்திய அதிகப்படுத்துங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாமல் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் அதிகாலையில் எழுந்து சூரிய பகவானை மனதார வணங்கி கொண்டா போதுங்க நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாமல் போயிரும் உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் மேசம் ராசிக்கார நேர்களே மேசம் ராசிக்காரர்களே நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கையில துன்பப்பட்டு வாழ்றதுக்கு நீங்க தாங்க காரணம் ஆமாங்க இந்த கடவுள் படைத்த இந்த உலகத்துல எவ்வளவு அழகான காட்சிகள் எல்லாம் இருக்கு அழகான பறவைகள் அழகான செடிகள் அழகான பூக்கள் அழகான ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கு அந்த அழகான விஷயங்களை எல்லாம் ரசிச்சு வாழ்க்கைய வாழ்றத மறந்துட்டீங்க நீங்க நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா அடுத்தவங்க கூட பேசல அடுத்தவங்க கூட பழகல அவங்க அவங்க என்ன தூங்கியாச்சானு என்ன பத்தி நினைக்கல நான் இந்த என்ன அவங்க தப்பா பேசிடுவாங்க நான் இந்த விஷயத்த செஞ்சா இவங்க தப்பா பேசிடுவாங்க அப்படின்னு ஊரு உலகத்துக்காக உங்களுக்கான அழகான வாழ்க்கைய நீங்க ரசிச்சு வாழ மறந்துட்டீங்க அதனால தாங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் கண்ணீர் சிந்திட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களில் யாவது உங்களுக்கான வாழ்க்கைய அழகா ரசிச்சு ருசிச்சு வாழ கத்துக்கோங்க உங்களுக்கான வாழ்க்கை ஒருமுறை தாங்க அதை எதுக்குங்க அடுத்தவளுக்காக தியாகம் பண்றீங்க கடவுள் இந்த உலகத்துல நம்மளை எதுக்குங்க படைச்சிருக்காரு வாழணும் அப்படிங்கறதுக்காக தாங்க படிச்சிருக்காங்க நாம ஏங்க வாழ்க்கைக்கு கட்டுப்பாடு போட்டு வாழணும் கட்டுப்பாடு போட்டு வாழ்றது ஓகேன்னு சொன்னாலும் எல்லா விஷயத்துக்கும் ஏங்க கட்டுப்பாடு போடுறீங்க சில விஷயங்கள் எல்லாம் நம்ம இயல்பா செய்யக்கூடிய விஷயம் இயல்பா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கட்டுப்பாடு போட்டா நம்ம மனிதர்களா இல்ல ஒரு மிஷினரியா இயந்திரமா மாறிட்டோமா நீங்க கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க உங்களுக்கான வாழ்க்கை உங்க கையில தான் இருக்குது அப்படிங்கறதை நீங்க எப்ப புரிஞ்சு நடந்திக்கிறீங்களோ அப்ப தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும் மேஷம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தைரிய ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு சுக சுக்கிர பகவான் இருக்காரு பஞ்சம ஸ்தானத்துல சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் இருக்காங்க செவ்வாய் பகவான் இருக்காரு அஷ்டமஸ்தானத்துல சந்திர பகவான் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க மேசம் ராசிக்காரர்களே நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குதுங்க அதுல சில காரணங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாங்க நீங்க யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது யார்கிட்ட பழகணும் யார்கிட்ட பழகக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் தெரியாம வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க அப்படி வாழ்கிறது காட்டிதாங்க உங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே உங்களை பயன்படுத்திட்டு போயிடுறாங்க இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை அடுத்தவங்களுக்காக வாழ்கிறத விட்டுட்டு உங்களுக்காக வாழ பழகிக்கோங்க ஒருத்தன் ஒரு விஷயத்தை பேசும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா யாராவது ஏதாவது நினைச்சிட்டா என்ன பண்றது யாராவது நம்மளை பத்தி ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு யார பத்தியும் நினைச்சு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க வாழ மறுக்கிறீங்க இனி வரக்கூடிய உங்களுக்கான உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ உங்களுடைய உங்களுடைய எண்ணம் வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் நடக்குங்க நேர்மையாகவும் உண்மையாகவும் செயல்படக்கூடிய மீசம் ராசிக்காரர்களே நீங்க எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க நினைத்தபடி அனைத்து காரியங்கள்லையும் நீங்க வெற்றி அடைய போறீங்க உங்களுக்கு இந்த மாதம் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க போகுது புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க ஆனா அஷ்டமத்து சனியால தேவையற்ற கவலைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு கிடையாதுங்க வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க தொழில் வியாபாரம் நடக்குங்க பழைய வசூல் செய்வதுல வேகம் இருக்கும் ஆர்டர்கள் பெறுவதுல தாமதம் ஏற்பட்டு நீங்குங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகள் கொடுத்த வேலைய செய்து முடிக்க போறீங்க குடும்பத்தில சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைகள் தானாவே காணல் நீரா மறைஞ்சு போகிறீங்க உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல தாமதம் ஏற்படலாங்க கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்பட்டு நீங்குங்க பிள்ளைகள் நீங்க சொல்வத காதல் வாங்குவாங்க உங்கள் சொல்படி கேட்பாங்க வீட்ல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்கும் உங்களுடைய மனக்கவலைகள் காணாம போயிடும் உங்க கையில பணப்புழக்கம் அதிகளவில் இருக்கும் பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து மனசுல உருவாகுங்க உங்க மனசுல இருந்த அனைத்து கவலைகளும் காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க ஒப்பந்தங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் எல்லாம் ஏற்படலாம் கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்கோங்க உடன் பணி புரிவர்கள் கிட்ட பேசும் போது கவனமா பேசறது நல்லதுங்க வாகனங்கள்ல செல்லும் போது பயணங்களின் போது நீங்க கவனமாக இருந்துக்கோங்க அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமா எதையும் வெற்றிகரமா செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திறமை உங்க மனசுல இருக்குங்க எதிர்ப்புகள் குறையும் பணவரத்து கூடுங்க மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு படிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தைரியம் எல்லாம் பிறக்குங்க உங்க நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க மேசம் ராசிக்காரர்களே அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க சொத்து தொடர்பான விஷயங்கள்ல நேரடியான கவனம் செலுத்துறது நல்லது பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்வது நல்லதுங்க வழக்கு விவகாரங்கள்ல தடை தாமதம் ஏற்படலாம் கண்டு நீங்க அச்சப்பட தேவ கடையாதுங்க இது நால் வரைக்கும் உங்க குடும்பத்தில தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்குதடையின்றி தடையின்றி நடக்க போகுதுங்க வழக்கு விவகாரங்கள்ல தடை தாமதம் ஏற்படலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுங்க குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்த மனக்குழப்பமெல்லாம் நீங்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமா இருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க துணிச்சலாக எதையும் செய்து வெற்றி பெற போறீங்க வீண் அலைச்சலால் காரியத்தடை தடை ஏற்பட்டாலும் காரியத்தடையெல்லாம் நீங்கி நீங்க காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க நீங்க செய்யக்கூடிய வேலையில அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தேவையான வசதிகள் உங்களுக்கு உண்டாகும் பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும் உங்க வாழ்க்கையில நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்குங்க அடுத்ததாக நம்முடைய மீசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ஒன்னாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உடல் சோர்வு மனக்குழப்பம் அதிக அளவில் ஏற்பட்டாலும் உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கதாங்க செய்யும் உடல் நலம் ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்க போகுது கூட்டு தொழில இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது நல்லதுங்க உங்க வாழ்க்கைக்கு தேவையான பணம் உங்க கையில இருக்க போகுது சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்க்கைய உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்